அந்த தாடகையால் தன்னை கொன்று. அந்த தவமுனிகள் காட்டு. நாங்கள் நித்த முனிவர்க்கு பக்தியாய் துணை புரிந்தோம். அந்த நித்த முனிவர்க்கு பக்தியாய் பாட பணிந்தோம். இதோ பக்தியாய் பாட பணிந்தோம். பற்பல முனிவரும் அற்புதம் புரிந்தோம். பற்பல முனிவரும் அற்புதம் தர்ப்பணம். மந்திரா, இப்படியாக நாங்கள் கானகத்தை அடுத்தோம்.
சுவாமி. ஆமாம்.
கானகத்தை அடுத்து நல்ல முறையோடு கையிலே நல்ல முறையோடு கோலத்தை ஏந்தி இந்த முனிவர் பெருமக்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து யாகத்தை வளர்த்தினார்கள்.
அடுத்து ஆமாம். ஏந்தி ஒன்று சேர்ந்து ஆமாம்.
7 தினங்கள் இரவு பகல் என்று பாராமல் நல்ல முறையோடு கண்விழித்து பார்த்துக் கொண்டிருந்தோம்.
பாராமல் ஆமாம்.
அந்த நேரத்திலே 7வது தினத்திலே தாடகை என்று சொல்லும்படி அரக்கியானவள் பெருத்த மலை உருவத்தோடு நல்ல முறை ஓட்டோடு ஓடி வந்து சிறுநீர் கழித்தால்.
ஆமாம். ஆமாம். ஓடி வந்து ஆமாம்.
அந்த நேரத்திலே முதல் முதலாக ராம அவதாரத்திலே தாடகை என்று சொல்லும்படியான ஒரு அரக்கி நான் ஒரே பானத்தினால் வீழ்த்தினேன்.
ஆமாம். ஒரே பானத்தினால்
வீழ்த்திய உடனே மலை போல் சார்ந்தால் தாடகை.
ஆமாம்.
அந்த நேரத்திலே முனிவர் பெருமக்கள் எல்லாம் ராமன் வாழ்க, ராமன் வாழ்க, ரகுகுலம் வாழ்க, ராமன் வாழ்க, அயோத்தியாபுரி மக்கள் இருக்க முடியாத அனைவருமாக ஆறாவாரம் செய்தார்கள்.
ஆமாம். ராமன் வாழ்க, ராமன் வாழ்க, ஆமாம், வாழ்க, ஆமாம். செய்தார்கள்.
அந்த நேரத்தில் ஒரு நற்செய்தியானது வந்தது. எப்படி தெரியுமா?
என்ன சுவாமி?
மிதிலை மாநகரில் இருக்கும்படியான ஜனகன் மகளா இருக்கும்படியான ஜானகி வைதேகி என்று சொல்லும்படியான அந்த நல்ல முறையோடு திரு மகளுக்கு வில்விழா போட்டி.
ஆமாம். ஜானகி. ஆமாம். வில்விழா போட்டி.
யார் ஒருவர் இந்த வில்லை வளைக்கின்றாரோ அல்லது ஒடுக்கின்றாரோ என் மகளை கொடுக்கப்படும் அப்படி என்று நிருபம் கொடுக்க அந்த நேரத்தில் முனிவர் பெருமக்களுமாக நாங்களுமாக அனைவரும் மிதிலை அடுத்தோம்.
ஆமாம். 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 வில்லையை.
அது அயோத்தியாவிலிருந்து மன்னர் ஆறாவாரத்தோடு அங்கு வருகின்றார்.
ஆமாம்.
நாங்கள் செல்கின்ற வழியிலே திடீரென்று ஒரு பாறாங்கற்கின் மீதிலே என் பாதமானது பட்டது.
ஆமாம். ஆமாம்.
அப்படி பட்டவுடனே ஒரு பெண்ணாக எழுந்து நின்று சுவாமி வணக்கம் இருக்கிறது.
பாதமானது. ஆமாம். ஆமாம்.
நானோ கௌதம மகா முனி இருக்க முடியான பத்னியா இருக்க முடியான அகலிகை ஏனென்றால் இந்திரன் நல்ல முறையோடு என்னிடத்திலே என் பிரான் நல்ல முறையோடு மன்னவர் போல் உருவம் கொண்டு வந்த யார் என்று பாராமல் எப்படி வந்திருப்பவர் மன்னவரா மற்றவரா அப்படி என்று பாராமல் ஏமாந்திருந்தேன்.
ஆமாம். அகலிகை. ஆமாம். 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 பாராமல் யார் என்று பாராமல் ஆமாம்.
அந்த நேரத்தில் என் நல்ல முறையோடு கௌதம மகர்ஷியானவர் சாபத்தை கொடுத்தார்.
ஆமாம். சாபத்தை கொடுத்தார்.
பெண்ணே, உன்னை நல்ல முறையோடு உன் மீது கரம்படும் போது உன்னை மணந்தவரா மாற்றானா, நீ எப்படி கல் போல் இருந்தாயோ பூலோகத்தில் சென்று ஒரு பாலாங்கத்தில் இருக்க வேண்டும் தெரிவிக்க, சுவாமி இந்த சாப விமோச்சனம் எப்படி நிவர்த்தியாகும் என்றால் சாட்சாத் எம்பெருமான் பாதம் பட்ட உடனே இந்த சாபமான நிவர்த்தி அடையும் தெரிவிக்க, தங்கள் நேரத்தில் உங்கள் பாதம் பட்டது, சாபம் முடிந்தது, நான் வருகின்றேன் அப்படி என்று இந்திர உலகம் சார்ந்தால் அகலிகை.
ஆமாம். ஆமாம். சென்று ஆமாம். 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 ஆமாம்.
அந்த நேரத்தில் மிதிலைக்கு சென்றோம்.
ஆமாம். சென்று ஆமாம்.
சென்று வில்லை எடுத்து ஒடித்து நல்ல முறையோடு வைதேகி மனம் முடித்தேன்.
ஓடித்து ஆமாம்.
மணி முடித்த உடனே இளையவர் மலர்க்க முடியான லட்மணருக்கோ ஊர்மலை என்று சொல்ல முடியான ஒரு மணமகளை திருமணம் முடித்தார்கள்.
ஆமாம். ஆமாம்.
அந்த நேரத்தில் பரசுராமர் ஓட்டோட்டம் ஓடி வந்து, அடே ராமா நில், உன்னிடத்திலே சாமர்த்தியம் இருந்தால் அந்த வில்லை ஒடித்தாயே, என்னோட யுத்தம் புரியவா அப்படி கேட்க, அந்த நேரத்தில் நான் பரசுராமனை ஜெயித்தேன்.
திருமணம் முடித்தார்கள். ஓடி வந்து ஆமாம். ஆமாம். யுத்தம் புரியவா? ஆமாம்.
ஜெயித்த உடனே ராமா மெச்சினேன், உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்க, சுவாமி இது நாள் வரையிலும் நீங்கள் செய்த தபத்தின் மீது இன்றோடு என்னை வந்து அடையட்டும் என்று தெரிவிக்க, அந்த நேரத்தில் விடைபெற்றுக் கொண்டு இமாச்சலம் சார்ந்தால் அயோத்தியா பட்டணத்தில் நாங்கள் யாதொரு குறைபாடும் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றோம்.
ஜெயித்தவுடன் ஆமாம். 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 சார்ந்தார். வாழ்ந்து வருகின்றீர்கள்.
வாழ்ந்து வரும் காலங்களில் பார்த்தா தசரத மன்னர் நாளை நல்ல முறையோடு சுக்கில வாரம் வெள்ளி கிழமையிலே தசரத நல்ல முறையோடு நாட்டு மக்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால், நாளை ராமனுக்கோ பட்டாபிஷேகம் அப்படி என்று நாடெங்கும் பறைசாற்றுங்கள் என்று தெரிவித்தார்.
ஆமாம். ஆமாம். வெள்ளிக்கிழமை. ஆமாம். பட்டாபிஷேகம். ஆமாம்.
அந்த நேரத்தில் மன்னாதி மன்னர் மகனமுடி வேந்தர் எல்லாம் வருஷ வரிசையான நாட்டிற்கு வருகின்றார்கள்.
ஆமாம். வருகின்றார்கள்.
மாந்தோரணம் மகிழ தோரணம் ஆங்காங்கே கட்டப்பட்டது.
மயில்தோரணம். ஆமாம்.
அந்த நேரத்தில் என் சித்தனை இருக்கும்படியான எப்படி கை கை ஓட்ட ஓடு ஓடி வந்து
ஆமாம். ஓடி வந்து
என் தவகுண சித்தனை அதோ கைகை கட்டளைப்படி என் தம்பி லட்சுமணன் சீதை மர உரி கொண்டு கூடி லட்சுமணன் சீதை மர உரி கொண்டு கூடி.
அதோ மரமுடி கொண்டு கூடி நாங்கள் தாண்டினோம் பணமே கை கோதண்ட முடனும். இதோ தாண்டினோம் பணமே கை கோதண்ட முடனும். கை கோதண்ட முடனும்.
சுவாமி உந்தன் தங்க மலர் பாத தருண தருண போற்றி. சுவாமி, உங்கள் பாதத்தில் உங்கள் சுமந்திரன் கோடானு கோடி வணக்கம்.
வாண்டிருப்பாயப்பா வாண்டிருப்பாய் இந்த ஐயாக தண்ணிலதான் நீடுழியாய். இதோ தாழ்வாருக்க நேரமும் இதோ தாரணி தண்ணிலதான். சுமந்திரா, என் பாதத்திலே வணந்தபடியால் தீர்க்காயுசோடு நல்லவனாகவும் வல்லவனாக வாழ்ந்திருப்பாய் எழுந்திரு.
சுவாமி. ஆமாம். ஆமாம். ஆகட்டும் சுவாமி.
அப்படி இருந்தாலும் சிற்றநேரம் கைகேசி ஓட்டோடம் ஓடி வந்து ராமன் நல்ல முறையோடு 14 ஆண்டு காலம் காடாள வேண்டும், பரதனோ நாடாள வேண்டும்.
ஓடி வந்து ஆமாம். காண வேண்டும். ஆமாம்.
அந்த நேரத்தில் என் இளைய தம்பி அதுக்கு முடியான பரதனானவன் காசி நாடு சென்றிருந்தான்.
ஆமாம். ஆமாம்.
அந்த நேரத்தில் சிற்றன்ன வாக்கு நல்ல முறையோடு அண்ணன் வாக்கு தட்டப்படாது அப்படி என்று நான் இந்த மர உரை தரித்து நான் முன்னே செல்ல என் தேவி அறுக்க முடியான சீதையானவள் என் பின்னே செல்ல இளைய பெருமாள் நாங்கள் மூவருமாக அயோத்தியாபுரி வட்டவுடனே இந்த அயோத்தியாபுரி பட்டணத்தில் இன்றோடு சீதையானவள் இங்கிருந்து சீதேவி புறப்படுகிறது.
ஆமாம். தரித்து ஆமாம். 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 ஆமாம்.
இன்று முதல் மூதேவி நடமாடப்படுகிறது. அயோத்தி மக்கள் யாவரும் இன்றோடு முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
அயோத்தியாபுரிக்கு ஆபத்து வந்து விட்டது.
ஆமாம்.
அப்படி என்று நாட்டு மக்களும் பிராமண கூட்டங்களும் முனிவர் பெருமக்களும் அனைவருமாக என் பின்னே வந்தார்கள்.
ஆமாம். கூட்டங்களும் ஆமாம் வந்தார்கள்.
அந்த நேரத்தில் இந்த காலையிலே சூரியன் உதயப்பட்டு அதை குடகுபால் அடைந்தான்.
ஆமாம். ஆமாம்.
சித்திரகூட பர்வதம் அடைந்து அங்கு பாடி அமைத்து அன்று இரவு அங்கு தங்கினோம்.
அமைத்து ஆமாம்.
விடியற் காலையிலே கிழக்கே சூரியன் உயர்த்தவுடனே அயோத்தியாபுரி பட்டணத்திலே இருந்து என் இளைய தம்பி அறுக்க பரதனானவன் செந்தூள் கருந்தூள் பறக்க ரதத்தை விட்டுக்கொண்டு அண்ணா அண்ணா அப்படி என்று வேகமா வருகின்றான்.
உதித்தவுடன் இருந்து ஆமாம். பறக்க ஆமாம்.
அந்த நேரத்திலே பார்த்தார் இளையவர் லட்சுமணனானவர், அண்ணா எவ்வளவு இருமா இருந்தால் பரதனான நம்மீது போர் தொடுக்கின்றான்.
வருகின்றான். ஆமாம். இருந்தால்
நீங்கள் கட்டளை இடுங்கள், நான் ஒரே பானத்தினாலே அவனை கொன்று குவிக்கின்றான் தெரிவிக்க, தம்பி லட்சுமணா யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம், வருபவனும் சகோதரனாகும் அப்படியே தெரிவித்து நேராக தேரை நிறுத்திவிட்டு திடீரென்று கீழே இறங்கி ராமா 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 அப்படியே ஓட்டோட ஓடி வந்து சாஷ்டாங்கமின் காலிலே விழுந்தான்.
ஆமாம். ஆமாம். தெரிவிக்க. அஞ்ச வேண்டாம். ஆமாம். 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 ஓடி வந்து விழுந்தார்.
தம்பி நல்ல முறையோடு தொட்டு அணைத்து மார்போடு மார்பு தழுவி கொண்டோம்.
ஆமாம். ஆமாம்.
அண்ணா வாருங்கள் அண்ணா, நான் இல்லாத போது அன்னையான ஏதோ தவறாக பேசிவிட்டார்கள், நீங்கள் வாருங்கள், சிம்மாசனத்தில் அமருங்கள், அன்னை வாருங்கள், அன்னை இருக்கும்படியான அன்னைக்கு சமமா இருக்கும்படியான பட்டத்து அரசியாக நீங்கள் நாட்டாள வேண்டும், நாங்கள் மூவரும் உங்களை ஏவல் புரிகின்றோம், அண்ணா வாருங்கள் வாருங்கள் அப்படி என்று இரு கண்ணில் நீர் ததும்ப என்னை விடாபிடியாக வாருங்கள் தெரிவித்தான்.
பேசிவிட்டார்கள். அமருங்கள். ஆமாம். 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 ஆமாம்.
அந்த நேரத்தில் தம்பி அன்னை வாக்கை தட்டப்படாது, இந்த 14 வருடமும் நான் 14 நொடியாக கழித்து வருகின்றேன் செல்லாப்பாயம் தெரிவிக்க அந்த நேரத்தில் ஏனென்றால் எனக்கோ இளைய பெருமாள் இருக்கின்றார், அதோ அன்னைக்கும் தந்தைக்கும் யாரும் ஆதரவில்லை, நீயும் சத்திற்கும் நல்ல முறையோடு அன்னை பிதாவை பார்க்க வேண்டும், புறப்பட தெரிவிக்க அண்ணா 14 ஆண்டு காலம் முடிந்து ஒரே ஒரு ஒடிப்பு வரவில்லையானாலும் நான் யாகத்தை வளர்த்து அந்த அக்னியை பிரவேசம் செய்து விடுவேன் அப்படி தெரிவித்தான்.
தெரிவித்தார். ஆமாம். வருடமும் கழித்து வருகின்றேன். ஆமாம். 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 பார்க்க வேண்டும். ஆமாம். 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 ஆமாம்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும்.
ஆமாம்.
அது மட்டும் கிடையாது, நீ இல்லையே அயோத்தியாபுரி பட்டணம் செல்லப்படாது, அது இருக்க முடியான நந்திபுரி பட்டணத்தை அடுத்து அங்குதான் நல்ல முறையோடு தினந்தோறும் காலையில எழுந்து உன் பாதரட்சியை கொடுக்க வேண்டும்.
செல்லப்படாது. ஆமாம். எழுந்து. ஆமாம்.
அப்படி கொடுத்து நான் தினந்தோறும் பூஜை புரிந்து அதன் பிறகு நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படி என்று என் பாதரட்சியை நல்ல முறையோடு எடுத்து சிரசில் வைத்துக் கொண்டு புறப்பட்டான்.
ஆமாம். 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 ஆமா, சிரசின் மீது வைத்துக் கொண்டார்.
ஆம், அப்படி புறப்பட்டு அதோ நந்திபுரி பட்டணத்திலே சென்று யாதொரு குறைபாடும் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றான்.
ஆமாம். சென்று இல்லாமல். ஆமாம்.
ஏனென்றால் அந்த பாதரட்சை ஏன் சிரசில் வைத்தான் தெரியுமா?
ஏன் சுவாமி?
நான் போன பிறவியிலே அந்த வைகுண்டத்தில் இருந்த போது அந்த நேரத்தில் இந்த பாதரட்சையும் சங்கு சக்கரத்தை பார்த்து சங்கு சக்கரமும் இந்த பாதரட்சையத்தை பார்த்து கேவலமா சிரித்ததாம்.
ஆமாம். ஆமாம். பார்த்து. ஆமாம். ஆமாம்.
ஏ பாதரட்சையே, பகலெல்லாம் எம்பெருமான சுமக்கின்றாய், இரவானால் வாயிற்படி வெளியே இருக்கின்றாய்.
சுமக்கின்றாய். ஆமாம்.
நாங்கள் இரவும் பகலும் அல்லும் பகலும் 60 நாளையும் எம்பெருமான இணை பிரியாமல் வலது தோளிலும் இடதோளிலும் வந்து கொண்டிருக்கின்றோம் அப்படி என்று கேவலமா சிரித்ததாம் சங்கம் சக்கரமும்.
ஆமாம். சிரித்ததாம். ஆமாம்.
அந்த நேரத்தில் இந்த பாதரட்சை என்னை பார்த்து, சுவாமி பகலெல்லாம் சுமக்கின்றோமே, இரவிலே எங்களை வெளியே விடுத்து நீங்கள் உள்ளே செல்கின்றீர், சங்கம் சக்கரமும் கேவலமா சிரிக்கிறது அப்படி தெரிவித்தது.
பார்த்து. ஆமாம். இருக்கின்றது. ஆமாம்.
பாதரட்சையே யாதொன்றுக்கு அஞ்ச வேண்டாம், நான் அடுத்த பிரிவிலே ராம அவதாரம் எடுக்க பகிர்ந்தேன்.
அஞ்ச வேண்டாம். ஆமாம்.
அந்த நேரத்தில் ஆதிசேஷனும் நல்ல முறையோடு லட்சுமணனாக வருவார்.
சேஷனும். ஆமாம்.
இந்த சங்கம் சக்கரமும் பரதன் சத்துருக்களாக வருவார்கள்.
வருவார்கள்.
அந்த நேரத்தில் பரதன் ஒரு காலத்தில் உன்னை நல்ல முறையில் அவன் சிரசில் வைக்க முடியாது செய்கின்றேன் அப்படி என்று அந்த பாதத்தை வரம் கொடுத்தேன்.
ஆமாம்.
அந்த வரத்திற்கிணங்க இந்த நல்ல முறையோடு பரதனானவன் பாதத்தை சிறுமை வைத்து ராமன் வாழ்க ராமன் வாழ்க ராமன் வாழ்க ராமன் வாழ்க அப்படி என்று அது நல்ல முறையோடு அந்தியூர் வட்டத்தில் ஆட்சி புரிந்து வருகின்றான்.
ஆமாம். ஆமாம். ராமன் வாழ்க. ஆமாம். ஆமாம்.
அங்கிருந்து நாங்கள் சச்சமயத்தில் இது இருக்கும்படியான இந்த பஞ்சவடியிலே தங்கி வந்திருக்கின்றோம்.
ஆமாம். பஞ்சவடிவில்.
அந்த புறத்தில் இளைய பெருமாளும் சீதை இருக்கின்றார்கள்.
ஆமாம்.
பார்க்க வேண்டும். புறப்படலாமா?